எனது அன்பான வணக்கம். நான் ஒரு நாளுங்க பீச்சுக்கு போயிருந்தேன். பீச்சுக்கு போனால் அங்கே என்ன மாதிரி இருக்கக்கூடிய பெரியவங்க கொஞ்சம் பேர் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் பக்கத்துலன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தூரம்னு சொல்ல முடியாது, உட்காந்துக்கிட்டு கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்கெல்லாம் எங்கேயோ போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், ஏதோ கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு அம்மா அங்கே வந்தாங்க. அவங்க முகம் வந்து கொஞ்சம் சோர்வாக இருந்தது. அவங்க எப்போவுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க போல் இருக்குது. அவங்க அன்றைக்கி ரொம்ப சோர்வாக வந்தாங்க. வந்த உடனே ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, வா வா, என்ன ரொம்ப சோர்வாக இருக்க, உங்கள் வீட்லேயும் தொடங்கியாச்சா அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே என்ன தொடங்கியாச்சா, என்ன கேட்குறாங்க அப்படின்னுட்டு எனக்கு புரியலை. அப்போது அவங்க பேசும்போது சொன்னாங்க, அவங்க வந்து ஏற்கனவே இவங்கெல்லாம் வந்து மாமியாராக பாட்டியாக இருக்கிறவங்க, புதுசாக வந்தாங்க பாருங்க, அவங்க தான் புதுசாக அவங்க வீட்டுக்கு மருமக வந்திருக்காங்க போல இருக்கு. வந்து கொஞ்சம் காலம்தான் ஆகுது போல இருக்குது. அவங்க கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்தவங்க இன்றைக்கி ரொம்ப வருத்தமாக வந்திருக்காங்க. அவங்களுக்கு இவங்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி முந்தி இருந்த மாதிரியே இப்போ இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்காத. வந்து நீ வந்து ஒரு 50 வருஷமாக உன்னோட இதுபடி நீ வந்து இருந்துட்ட, உங்கள் மாமியார் மாமனார் எல்லாரோடையும் சேர்ந்து இருந்துட்ட. அந்த மாதிரி இப்போ இருக்கிறவங்க இருப்பாங்க அப்படின்னு நீ நினைக்காத. ஏன்னா இப்போ இருக்கிற பிள்ளைங்க வளர்ந்து வர்றதே வேறு மாதிரி. அவங்கெல்லாம் எல்லாத்துலேயுமே தனியாகவே வளர்ந்து வராங்க, யாரோடையும் இணைந்து இருக்கிறதெல்லாம் கிடையாது. முன்னாலெல்லாம் நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் போவோம் வருவோம். அந்த வீட்டில் எப்படி நடந்துக்குவாங்களோ அதே மாதிரி நம்மளும் நடந்துக்க பழகிக்கிட்டோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்க அந்த மாதிரி எல்லாம் போகிறதில்ல வர்றதில்ல. அதனால அந்த பிள்ளைங்களுக்கு வந்து யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதும் ஒன்றும் தெரியறதில்ல. இந்த கூட்டு குடும்பம் அப்படிங்கிறதையும் அந்த பிள்ளைங்க விரும்புறதில்ல. அதே மாதிரி நீ சமைச்சு சாப்பிட்ட மாதிரி இப்போ இருக்கிற பிள்ளைங்க சாப்பிட்றதில்ல. ஏன்னா வகை வகையாக உணவு வந்துட்டு நம்ம அந்த காலத்தில் இருந்தோம், அந்த மாதிரி உணவெல்லாம் இப்போ நீ எதிர்பார்க்காத, உனக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு அவங்கவுங்க அங்கங்கே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னொருத்தவங்க சொன்னாங்க, இந்த பாரு, முன்னாலெல்லாம் உன் பையன் உட்காந்துட்டு உன்னோட பேசிக்கிட்டு இருந்திருப்பான். இப்போ அவனுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குது, அவன் பிள்ளை அவன் பொண்டாட்டி அதோட பேசிகிட்டு இருப்பான். உன்னோட பேசுகிறதுக்கு அவனுக்கு நேரம் இருக்காது. அதெல்லாம் நீ நினச்சி வருத்தப்படாத. சில சமயம் அலட்சியப்படுத்துவாங்க, நீ சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இது என்னடா இது, நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்களே அப்படியெல்லாம் நினச்சிக்காத. அந்த மாதிரியெல்லாம் முடியாது. சில சமயங்களில் நீ பாட்டுக்கு உட்காந்துருப்ப உன் வீட்டில், என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரியும் நடக்கும். அது மாதிரி நடந்தாலும் உனக்கு என்ன பிடிக்குதோ ஒரு பாட்டோ அதுவோ இதுவோ கேளு. இல்லைன்னா என்னோடையாவது ஃபோன் பண்ணி பேசு. ஏன்னா நானும் அதே நிலையில தான் இருக்கேன். அது மாதிரி பேசு, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்போம். ஏதாவது மறைமுகமாக சொன்னால் ரொம்ப ரோஷப்பட்டுக்காத. ஏன்னா இப்போ வந்து என்ன தான் நம்ம வந்து பணங்காசு அப்படின்னு வச்சுருந்தா கூட பாதுகாப்பு தான் நமக்கு இந்த காலத்துக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. நம்ம பாதுகாப்பை தான் முக்கியமாக பார்க்கணும். 1000 இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் வெளியில் போனாலும் நம்ம வீட்டில் நம்ம இருக்கிற மாதிரி ஆக போகிறது கிடையாது. அதனால் தனியாக இருன்னெல்லாம் எல்லோரும் சொல்கிற பேச்சு கேட்டுக்கிட்டு நீ தனியாக தனியாக போயிடாத, நீ சேர்ந்தே இரு. இந்த மாதிரி எல்லோரும் சொல்லுவாங்க. வந்து பேசும்போது நிறைய நம்ம நான்லாம் யூடியூப்பில் நிறைய பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் தனியாக இருக்க பழகிக்கங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு வயசு இருக்கிற வரைக்கும் தான் முடியும். அதுக்கப்புறம் நம்மளை மாதிரி தளர்ந்து போயிட்டோம்னு வச்சுக்கயேன், யாராவது ஒரு வயசு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் அசந்து தூங்கிட்டோம்னா கூட நம்மளை வந்து என்னடா இது தூங்குறாங்களேன்னாவது ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் பார்ப்பாங்க. மற்றவங்க அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் வேற ஒன்று இருக்குது. அதனால் தனியாக போகணும் அப்படின்னெல்லாம் நீ ஆசைப்படாத. இன்னொன்று ஒன்று முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கோ. வந்து நம்ம வந்து விலங்குகளை எல்லாம் ஒன்றும் குழந்தையாக பெறலை, மனிதர்களை தான் குழந்தையாக பெற்று வச்சுருக்கோம். அதனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, விலங்குகள்லாம் என்ன தன்னோட தாய் தகப்பனை பார்க்குதா, பறவைகள் பார்க்குதா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம கருத்துக்கு ஏற்புடையதாக இருக்காது. அதனால் அதையெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு கிடக்காத. இதெல்லாம் காலத்தோட மாற்றம், அது காலம் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொன்னாங்க, நான் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட அம்மா மாதிரி தான் நடந்துக்கிறேன், ஆனால் கூட அவள் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நீ என்ன தான் நீ அம்மாவாக இருக்கணும்னு நீ நினச்சாலும் உன்னையும் அவள் அம்மாவாக ஏற்றுக்க போகிறதில்ல. நீயும் அந்த என்னைக்கு இருந்தாலும் மக மாதிரி நீ ஒன்னாலையும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அது வேறு இது வேறு. அதனால் அந்த பிள்ளைங்க 30 என்ன ஒரு 25 வயசுக்கு மேலே தானே நம்ம வீட்டுக்கு வராங்க. 25 வருஷம் அவங்க வளர்ந்த அந்த இதை வந்து அவங்களால மாற்றிக்க முடியாது, நம்மளாலையும் மாற்றிக்க முடியாது. இந்த தண்டவாளம் மாதிரி ஆளுக்கு ஒரு திசையில் போகிறோம், ஆனாலும் ரெண்டும் இணைஞ்சு தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் நீ என்ன பண்ணுற, இந்த தண்டவாளம் மாதிரி பட்டும் படாமல் ஒட்டியும் ஒட்டாமலும் நீ வந்து அங்கே இருக்கிறது தான் உனக்கு ரொம்ப நல்லது. உனக்கு வந்து இருக்கிற இடத்துல ஏதாவது நல்லது இருக்கிறத பாரு, ரொம்ப கெட்டதையெல்லாம் பார்த்துட்ருக்காத. பார்த்தீன்னா மனசுக்கு வந்து நிம்மதியே இருக்காது. கொஞ்ச நேரம் கிடச்சிதுன்னா எங்களோட வந்து உட்காந்துக்கோ, நம்மளாம் எதையாவது ஒரு பஜனை பாடிக்கிட்டு ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டு இந்த கோயிலில் உட்காந்துக்கிட்டோ இல்லை பீச்சில் உட்காந்துக்கிட்டோ, அதை பாரு எவ்வளோ பேர் போகிறாங்க, போகிறது வர்றதை கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அது மாதிரி எல்லாம் எப்போவுமே நீ பண்ணு. இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் பார்த்துக்கோ, படித்தவங்களும் அப்படி தான் இருக்காங்க, படிக்காதவங்களும் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்கெல்லாம் சொல்லி நான் கேட்குறேன், அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க கிராமத்துலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் அதுங்க இங்கே வருதுங்க. அதையெல்லாம் நான் பார்க்குறேன். அதனால் இது படித்தவங்க படிக்காதவங்க, கிராமம் நகரம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த இடத்துலன்னு இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி தான் இருக்கும். ஏன்னா வெவ்வேறு குடும்பங்களில் இருந்தவங்க வந்து ஒன்றா சேர்ந்து வாழும்போது நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்க தான் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன விட்டுட்டா ஓடிட முடியும்? பரவாயில்ல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இரு, எங்களை மாதிரி ஆளுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு இவங்க எல்லாரும் பேச பேச அந்த அம்மா முகத்தில் கொஞ்சம் தெளிவு வந்தது. அப்புறம் அந்த அம்மாட்ட எல்லாரும் சொன்னாங்க, ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படாத, இருக்கிறத வச்சு திருப்தியாக வாழறதுக்கு நம்ம தான் பழகிக்கணும். பெரியவங்க தான் கொஞ்சம் தழைஞ்சு போகிறதுக்கு ஆரம்பிக்கணும். ஏன்னா சின்னவங்க தழைஞ்சு போகிறதுங்கிறது நடக்கவே நடக்காது. நல்ல காலம் ஏதோ நமக்கு பிள்ளைங்க என்னாவது ஒருத்தர் இருக்காங்க, அதுவும் இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தியா, அதனால் இருக்கிறத நினச்சி தேத்திக்கோ அப்படின்னு அந்த பாட்டிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு பேசினாங்க. அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு உடனே நான் நினச்சேன், சரி இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே, இந்த செய்தியை சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் அது நல்லா இருக்குமே, ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்குமே, உலகம் பூரா இப்படி தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதியோடு அவங்க இருப்பாங்களே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த செய்திகளை தான் தொகுத்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். பாருங்கள், மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்க. என்ன இருந்தாலும் நம்ம பெற்ற பிள்ளையோ பொண்ணோ, நம்ம பெற்றது நம்ம பெற்ற பிள்ளைங்களோ அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சுக்கிட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம். ஆனால் என்ன, கொஞ்சம் மரியாதை கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கான வேலைகள் ரொம்ப நம்ம போய் அனாவசியமாக பேசாமல், கேள்வி கேட்டால் பதில் சொல்லிவிட்டு, கேட்கலன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நம்முடைய மரியாதையை கொஞ்சம் காப்பாற்றும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்திக்குவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.